Ramanathapuram மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெனுபுல் ஆசாத் என்பவர் கடந்த ஐந்து மாதங்களாக சென்னை மண்ணடி தங்கப்பன் நாயக்கன் தெருவில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியிருந்தபடி பாரிமுனையில் ஈவினிங் பஜாரில் உள்ள ஹக் என்பவரின் செல்போன் கடையில் வேலை பார்த்து வந்துள்ளார். கடந்த பதினாறாம் தேதி ஜெனபுல் ஆசாத் கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் பதினான்காம் தேதி ஆறு லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு தனது தம்பியை பார்க்கச் சென்றதாகவும், அப்போது புரசைவாக்கம் பகுதியில் கனரா வங்கி ஒன்றில் எழுபதாயிரம் ரூபாயை செலுத்திவிட்டு வெளியே வந்தபோது போலீஸ் என கூறி இருவர் தன்னிடமிருந்து ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை பறித்து கொண்டு மறுநாள் காவல் நிலையம் வந்து வாங்கிச் செல்லும்படி மிரட்டி சென்றதாகவும் கூறியிருந்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் ஜெபுனுல் ஆசாத் கொண்டு வந்தது ஹவாலா பணம் என்பதும் பணத்தை கொடுத்தனுப்பிய நபர் கூறியதன் பேரிலேயே புகார் அளிக்கப்பட்டதும் தெரிய வந்தது. இதனால் ஹவாலா பணம் தொடர்பான ஆவணங்களை கைப்பற்ற எழும்பூர் நீதிமன்ற உத்தரவை பெற்ற கீழ்ப்பாக்கம் போலீசார் ஜெபனுல் ஆசாத் தங்கியிருந்த விடுதி அறை, அவர் பணியாற்றிய செல்போன் கடைக்கு சோதனை மேற்கொள்ளச் சென்றனர். அப்போது செல்போன் கடையை சோதனை செய்ய விடாமல் வியாபாரிகள் சங்கத்தினர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு உண்டானது. இதனால் போலீசார் சோதனை செய்யாமல் திரும்பிச் சென்றனர். இதனிடையே போலீஸ் என கூறி ஜெபனுல் ஆசாத்திடம் ஹவாலா பணத்தை பறித்துச் சென்ற இருவரை பிடிக்க உதவி ஆணையர் தனிப்படையை சேர்ந்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் பதிவான இருசக்கர வாகன எண்ணை வைத்து விசாரித்ததில் கொண்டித்தோப்பு காவலர் குடியிருப்பில் வசித்து வரும் சார்லஸ் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் சார்லஸ் இரண்டாயிரத்தி ஒன்பது பேட்சைச் சேர்ந்த முதல்நிலை காவலர் என்பதும், வெள்ளவேடு காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு காவல்துறையில் பணியாற்றி வருவதும், கடந்த சில தினங்களாக ஆன் டியூட்டியில் பொன்னேரி காவல் நிலையத்திற்கு பணிக்கு வந்து செல்வதும் தெரிய வந்தது. மேலும் சார்லஸுக்கு ஏலச்சீட்டு காரணமாக பதிமூன்று லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதால் அவருக்கு கடன் கொடுத்தவர் பணத்தை திருப்பி கேட்டு தொந்தரவளித்துள்ளார். இதனால் பணத்துக்கு என்ன செய்வது என்று தவித்தவர் ஈவினிங் பஜார் பகுதியில் ஹவாலா பணம் கைமாறுவதும் அதனை வழிப்பறி செய்தாலும் புகாரளிக்க மாட்டார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டவர் ஹவாலா பணத்தை கொள்ளையடிக்க திட்டமிட்டிருக்கிறார். இதன்படி தனது பள்ளி நண்பரும் அதிமுக நிர்வாகி புரசை பாண்டியின் மகனுமான புரசைவாக்கம் எஸ் எஸ் புரம் பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரனுடன் சேர்ந்து ஜெபனுல் ஆசாத்தை பின்தொடர்ந்து போலீஸ் என கூறி ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ஹவாலா பணத்தை பறித்துச் சென்றது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் முதல்நிலை காவலர் சார்லஸ் மற்றும் அவரது நண்பர் ராமச்சந்திரன் ஆகிய இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலியே பயிரை மேய்வது போல கடன் தொகைக்காக முதல்நிலை காவலரே வழிப்பறி கொள்ளையனாக மாறியது காவல்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.